நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் வல்ல இறைவன் கருணையினால் புல்லாகி பூடாய் புழுவாய் எனத் தொடங்கி எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் என்று மணிவாசகர் பேசுகிறார். அதை தாண்டி இந்த பிறவியிலே நமக்கு சைவ நெறியை பற்றி தெரிந்து கொள்ள நிறைய சந்தர்ப்பங்களை இறைவன் கொடுத்துள்ளார். கிட்டத்தட்ட இந்த 10-20 ஆண்டுகளாக பெரிய புராண நாயகர்களின் வரலாற்றை பல்வேறு ஆட்கள் பேச கேட்டு நாம் திருநீறு, ருத்ராட்சம் முதலியவை அணிந்து வாழ்ந்து வருகிறோம். சரி, இந்த சைவ நெறியை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வது முக்கியமானது. ஏற்கனவே நிறைய தெரிந்து கொண்டோம். அதையும் கடந்து ஆசான் எனக்கு அருளிய வண்ணம் இந்த சைவ சமயத்தின் சிறப்பை தெளிவாக நமக்கு கூறக்கூடிய வண்ணம் ஆசான் அடியனுக்கு தந்த சில பகுதிகளை இங்கே குறிப்பிட்டு பிறகு தலைவரை பற்றி, அந்த இறைவனுடைய ஒவ்வொரு அவதாரங்கள் பற்றி பிறகு சிந்திப்போம். இதிலே சைவ நெறி என்பது குறைவிலா மங்கள குணத்தன் ஆதலின் நிறைமலம் அனாதியின் நீங்கி நிற்றலின், குறைவிலா மங்கள குணத்தன் ஆதலின் நிறைமலம் அனாதியின் நீங்கி நிற்றலின் அறைகுவர் சிவனென அறிவின் மேலவர் என்று காஞ்சி புராணம் பேசுகிறது. சைவம் என்ற வார்த்தை சிவ சம்பந்தமுடையதாக பொருள்படுகிறது. இந்த சைவ நெறிக்கு சிவநெறி என்று பெயர். இதிலே சிவம் என்ற வார்த்தை மங்களம் என்று பொருள் கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை. மங்கள தொடர்புள்ளது சைவ சமயம். நின்றதும் சரிப்பதும் சைவமேயாய் என்று பேசுகிறார் திருஞான சம்பந்தர். நின்றதும் சரிப்பதும் சைவமேயாய் இறைவன் இருக்கின்றார் என்று பேசுவார் ஞான சம்பந்தர். இந்த சிவம் என்பது எப்படிப்பட்ட இறைவன் என்றால் எத்தகைய மாறுதலும் அன்றி தூய பேரின்ப பொருளாய் அனுபவிக்கப்பட வேண்டிய ஒரு பொருள் இறைவன். அதாவது இறைவன் என்றது இறைவனை நாம் தூய மனத்தோடு எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி பேரின்ப பொருளாய் அனுபவிக்கும் பொழுது அது உணர்வதற்கு ஏற்ற ஒரு பொருளாக இந்த சிவம் இருக்கிறது. சைவம் என்பது எந்த காலத்தில் ஒருவரால் நிறுவப்பட்டது என்பதற்கு சான்று கிடையாது.
ஆக இதனுடைய அடிப்படை என்று பார்த்தோமானால் இது ஒரு ஞான நெறி. இதை சிவபெருமான் தாருகவன முனிவர்களுக்கு முதலில் அருளியதாக நம்முடைய திருமுறைகள் கூறுகின்றன. ஓராள் நீழல் ஒன்கழல் இரண்டும் முப்பொழுது ஏத்திய நால்வர்க்கு ஒளிநெறி காட்டினை என்பது ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரம். ஒரு ஆலமரத்தின் கீழ் இறைவன் ஒன்கழல் இரண்டும் அவருடைய திருவடிகளை ஒரு கல்லாளின் கீழே மூன்று நேரமும் பெருமானுடைய திருவடிகளை வாழ்த்தி வணங்கிய நால்வர் பெருமக்களுக்கு, அதாவது சனகாதிகளுக்கு ஒளிவடிவாகிய நெறியை காட்டினார் பெருமான் என்பது ஞானசம்பந்தருடைய அற்புதமான வாக்கு. அது மட்டுமல்ல, ஆதியிலே வியத்தகு ஆற்றல்களை தனித்தனி பல்வேறு தெய்வமாக கருதி நம் பெரியவர்கள் வழிபட்டு வந்தனர். இறைவனுடைய கோப ஆற்றல் காளி, இறைவனுடைய இன்ப ஆற்றல் பார்வதி, இறைவனுடைய அந்த கால சம்ஹாரமூர்த்தி கோரைப்பல், அப்படியெல்லாம் இப்படி இறைவனுடைய ஒவ்வொரு மின்னல் அதற்கு ஒரு தோற்றம் ஒளி வடிவமான அப்படியெல்லாம் பல்வேறு தெய்வமாக கருதி இறைவனை நம் பெரியவர்கள் வழிபட்டனர். அதன் பின்னர் எல்லாவற்றையும் இணைத்து இந்த வழிபாட்டிலே எல்லா இடங்களிலும் செம்பொருளாக தீபாராதனை என்னும் ஜோதி வழிபாடு நடைபெறுவதால் இதை முழுமுதற் கடவுளாக கொண்டு இந்த முழுமுதற் கடவுளை ஏகம் எனவும் சத் எனவும் குறிப்பிட்டார்கள். சத் என்றால் உள்ளது, அதாவது எங்கும் உள்ளது என்று அதற்கு பொருள். ஆக இந்த சிவபெருமான் ஒருவன் மட்டுமே இந்த உலகில் தனிப்பெரும் தலைவனாக பல்வேறு திருநாமங்களில் பேர் ஆயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெருமானாக இருக்கின்றார். இதனை நம்முடைய மணிவாசக பெருமான் எவ்வாறு பேசுகிறார் சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் ஏதோ அப்படி இருக்கா, அப்படிதான் இருக்கும். அப்படின்னா என்னடா சொக்கரையா வேற மாதிரி பேசுறாரு. நேற்று அந்த முன்னே பதிலே ஒருத்தர் கேட்டார், என்னங்கய்யா நீங்க வேற மாதிரி பேசுறீங்க, அதனால கொஞ்சம் எளிமையா பேசுவோம். சிவபெருமானை மணிவாசகர் என்னங்கிறாரு, ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்று பேசுகிறார். ஆக ஒரு பரம்பொருள் இந்த உலகிற்கு இருக்கின்றது என்றால் அது அந்த ஒருவனாகிய சிவம் என்று அதற்கு பொருள்.
இந்த சைவ சமயம் கடந்த காலங்களிலே சமயம் என்று வழங்கப்பட்டதற்கான சான்று கிடையாது. இதற்கு நன்னெறி, மெய்நெறி, முன்னெறி, சிவமா நெறி என்று இதனுடைய பெயர்கள் நெறி என்ற வார்த்தை கொண்டே வழங்கப்பட்டு வந்தது. அதனால்தான் நம்முடைய மணிவாசக பெருந்தகை கூட இங்கு சமயம் என்பதை பேசவில்லை. சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரட்சி மலைந்தனர் என்பார். இந்த சமயம் என்றால் இதற்கும் நெறிக்கும் என்ன வித்தியாசம் என்றால், சைவ சமயத்தில் நீங்கள் இருந்தால் இந்த சமய பிரவேசம் முதலாகிய சடங்குகளுக்குள் வந்து அறிவு மிகுந்த சான்றோர்களால் அந்த உலகாயுதமாக திருநீர் அணிதல், சிவபூஜை செய்யும் கற்பப்பிக்கப்பட்டு சில வரையறைக்கு உட்பட்டு நீங்கள் வாழ வேண்டும். அது சைவ சமயம். சைவ நன்னெறி என்பது திருத்தொண்டர்களாகிய பெரியபுராண நாயகர் வாழ்ந்த வழி. ஆக இங்கே இரண்டிற்கும் போட்டு குழப்பம். சைவ சமயத்தார் அவர்களுடைய கடை என்ன, சிவம்தான் பெரிது, மற்ற தெய்வம் எல்லாம் அப்படியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் சித்தாந்த சைவத்துல அப்படி கிடையாது. எல்லாமே சிவம், எல்லாம் திருமுறையிலையும் கிடையாது, எல்லாம் சிவனு நின்றாய் போற்றி என்று வரும். ஆக சேக்கிழாரடிகள் பேசும் பொழுது ஓங்கும் பொருட்சமய முதற் சைவ நெறி தான் பெற்ற புண்ணிய கண் இரண்டு என்று பேசுகிறார். இந்த சைவ சமயம் பெற்றுள்ள புண்ணிய கண்கள் இரண்டு, அதில் ஒன்று என்ன? ஞானசம்பந்தர், ஒன்று திருநாவுக்கரசு. இவர்களால் சைவம் வாழ்ந்தது. அது மட்டுமல்ல, நம்ம சிவஞான சித்தியார்ல இந்த சைவ சமயத்தை பற்றி பேசும் பொழுது ஓது சமயங்கள், பொருள் உணர் நூல்கள் ஒன்றோடு ஒன்று ஒவ்வா மருள் பலவும் இவற்றுள் யாது சமயம் பொருளின் நூல் இது யாது இங்கெனில் இதுவாகும் அதுவல்லவென்னும் பிணக்க நின்றி நீதியினால் இவை எல்லாம் ஓரிடத்தே காண நிற்பது யாதொரு சமயம் அது சமயம் பொருள் நூல் ஆதலின் இவையெல்லாம் அருமறை ஆகமத்தை அடங்கிடும், அவை இரண்டும் அரண்டி கீழ் அடங்கிடும். அதாவது இருக்கின்ற சமய கருத்துக்கள் எல்லாமே சிவபெருமானுடைய திருவடி கீழ் அடங்கிவிடும் என்று அந்த பாடல் வருகிறது. ஆக இத்தகைய சைவ நெறி ஏற்கனவே நாம் இந்த திருவிளையாடற் புராணத்தை பார்த்தோம். நம்முடைய திருமுறைகளிலே நிறைய நமக்கு செய்திகள் வைக்கப்பட்டுள்ளன. யார் திருமுறை எப்படி படித்தால் எவ்வாறு பயன் தரும் என்று அந்த பயிற்று பகுதியிலே பாடுவார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம இந்த தோடுடைய செவியன் என்று ஒரு பாடல் எல்லாருக்கும் தெரிந்த பாடல் தானே. என்ன பாடுறாரு? தோடுடைய செவியன் விடையோ ஏறிவோர் தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் என்று பேசுகிறார். அது என்ன தோடுடைய செவியன்? அது எல்லாருக்கும் தெரிந்தது. அம்பிகை தோடு அணிந்திருக்கிறார். அதெல்லாம் நமக்கு தெளிவாக தெரிந்த செய்திகள். இந்த தெளிவான செய்திகளிலே சில ரகசியங்கள் இருக்கின்றன. அது என்ன? காடுடைய சுடலை. அதற்கு பொருள் தெரியணும் இல்லையா நமக்கு. அதே போல இன்னொன்று உண்டு. அது என்னவெனில், அந்த ஞானசம்பந்தருடைய கோளறுபதியத்திலே அந்த எல்லா இடத்துலையும் என்ன சொல்லுவார்னா, மிக அழகா சொல்லுவார். ஆசரு நல்ல நல்ல வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தின் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று பேசுவார். அது என்ன ஆசரு நல்ல நல்ல அவை? இந்த 9 கிரகங்களும் இருக்கின்றனவே, இவையெல்லாம் குற்றமற்றவை. தயவுதாட்சின்மை பார்க்காமல் எல்லோரையும் காப்பாற்றும், எல்லோரையும் அடிக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. உங்கள் வாழ்வியலிலே நீங்கள் அறவழியற்ற வரியிலே பொருளீட்டினால் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாது. செவ்வாய் தோஷம், அப்புறம் ராகு தோஷம், அதையெல்லாம் கொடுத்து சாமி என்ன பண்ணிடுவாரு? ஒரு மக்கட்பேரை கொடுத்துருவார். இந்த மக்கட்பேரினால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? எந்த பிள்ளைகளுக்காக லஞ்சம் வாங்கி இல்லீகலாக அறவழி இல்லாத பொருள் ஈட்டினீர்களோ அந்த பிள்ளைகளால் உங்களுக்கு பெரும் துன்பம் வரும். ஆக அவை அதே அறவழியில் வாழ்ந்தவர்களுக்கும் துன்பம் வரும். பெரிய நிலையில் ஒழுக்கமிக்க வாழ்க்கை வாழ்பவர்களுக்கும் துன்பம் வரும். ஏன் இது என்றால், மறைஞான சம்பந்த பெருமான் தெளிவாக பேசுவார். கடுங்காலம் வந்தால் கெடுப்பை, கதியில் விடுங்காலம் வந்தால் விடுவை, கடும் தவங்கள் செய்தினும் பாவம் பயிற்றிடினும் ஆண்டவனே சொக்கநாதா. நீங்க நல்ல தவம் செய்தாலும் கூட வினை பிற பயனை அனுபவிப்பதற்காக நம்முடைய கடந்த கால சேமிப்பு இருக்குல்ல வினை, அதை கரைக்க சாமியே தண்டிப்பார்.
இது வந்து திருத்தொண்டர்களுக்குரிய தண்டனை. கடைசி இப்படி அடிப்பார். இதை வந்து உணர்ந்த ஞான சம்பந்தடிகள் என்னாம்பாரு, இவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிக வேம்பார். ஆசர் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிக. அது என்ன நல்ல நல்ல? நல்லவர் கெட்டவர் ரெண்டு பேரும் நல்லவங்க அப்படி சொன்னா அவங்களுக்கு நல்லது செய்யும். இது போல வரும். அதுபோல நமக்கு கோயில் சுடுகாடு கொள்புளித்தோல் நல்லாடை இல்லை படிக்கிறோம் இல்லை, அது என்ன சுடுகாடு? நம்மால் சொல்லுவான் சுடுகாட்டில் சிவபெருமான் இருக்கின்றார். எந்த சுடுகாட்டிலப்பா 24 மணி நேரம் புணம் எரிஞ்சிட்டு இருக்கு. எப்போதும் ஒரே மாதிரியான சூட்டுடன் இருக்கிற இடத்துக்கு சுடுகாடுன்னு பேரு. சூட்டோட இருந்தா தானே சுடுற காடு. சுடுகாடுன்னா இப்போ நம்ம உடம்பை எரிக்கிற காடு கிடையாது. என்ன சூடா இருக்கிற காடு. என்ன அந்த காடு என்றால் அது நம் உடல். என்ன ஒரே மாதிரியான சூட்டுடன் இருக்கிறதுனால அதுக்கு சுடுகாடுன்னு பேரு நம் உடம்புக்கு. ஒவ்வொரு வினாடியும் நூற்றுக்கணக்கான அணுக்கள் எரிக்கப்பட்டு அப்படியே வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே நமது உடலுக்கு சுடுகாடுன்னு பேரு. என்ன உயிரற்ற உடலை சுடும் இடத்திற்கு எவ்வாறு சுடுகாடு என்று பெயரோ அதுபோல நமது கூட்டிற்குள் ஒவ்வொரு வினாடியும் என்ன நம்முடைய உடம்புக்கு சுடுகாட்டுக்கு இயற்கையில சூடு கிடையாது. ஏதாவது கொண்டு போட்டு எரிச்சாதாங்க சூடு ஆகும். ஆனா நம் உடலில் எப்போதுமே என்ன செய்யுது, இயற்கையாக 98.4 டிகிரி வெப்பம் இருந்துகிட்டே இருக்கு. தெர்மாமீட்டர் வச்சு பாருங்க, தெரியும் இல்லையா? அதனால இந்த உடல் தான் சுடுகாடு. இதில் சிவபெருமான் என்ன பண்றாரு, நம்முடைய இதயத்திலே நடனமாடி கொண்டிருக்கின்றார், இதயத்திலே தங்கி இருக்கின்றார். ஆகவே கோயில் சுடுகாடு அப்படி வந்துச்சு. கொள்புளித்தோல் நல்லாடை. அது என்ன கொள்புளித்தோல் நல்லாடை? தாயுமிழி தந்தையிழி தான் தனியன் என்னேடின்னு மணிவாசகர் கேட்கிறார்ல. கோயில் சுடுகாடு கொள்புளித்தோல் நல்லாடை தாயுமிழி தந்தையிழி தான் தனியன் ஆனதென்னே அப்படின்னு அந்த புத்த பிட்சு கேட்க அதுக்கு விடை சொல்வதாக இந்த பாடல் அமையும். இதிலே ஜீவராசிகளாகிய உடலாகிய சூடு தணியாமல் இருக்கின்ற இந்த காட்டை இறைவன் ஆடரங்காக வைத்துள்ளார். ஏன் அப்படி கேட்பாங்க. ஆக இறைவன் ஆடத் தேர்ந்த இடம் வந்து சுடுகாடு. சதா 24 மணி நேரமும் சூடாக இருக்கின்ற அணுக்கள் இறந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய உடல். இவர் ஏன் இந்த சுடுகாட்டில் ஆட வேண்டும்?
அவர் நமக்குள் ஆடி நாலு மிதி மிதிச்சு ஆனந்தப்படுத்தி அப்பப்ப சந்தோஷப்படுத்தி அப்பப்ப துன்பம் கொடுத்து இன்பம் கொடுத்து வரக்குள்ள நம்ம பக்குவப்படுவோம். நம் சார்ந்த நேற்றிருந்த முகம் என்று கிடையாது, போன வாரம் இருந்த உயரம் என்று கிடையாது. இப்படி உருவம் மாறி மாறி தினந்தோறும் நம் உடல் செத்து வேறு உருமாற்றம் அடைந்து கொண்டே, குழந்தையாக இருந்த நம் முகம் என்று கிடையாது. இப்படி சதா ஒவ்வொரு வினாடியும் உருவம் அழிந்து கொண்டிருப்பதால் நம்முடைய உடலுக்கு சுடுகாடுன்னு பேரு. இங்கே உள்ளிருந்து நம்மை அருளிக்கார் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காமல் என்னுள்ளிருந்து அவர் இயங்குகிறார் என்பதற்காக விடை. அப்படிதான் அந்த புத்த பொண்ணு, அந்த ஊமை பெண் சொல்லுது. ஆக இந்த உடம்பு ஒவ்வொரு வினாடியும் நீங்க நேற்று கண்ணாடி ஒரு வாரத்துக்கு முன்ன கண்ணாடியில பார்த்துட்டு பாருங்க, ஒரு காய்ச்சல் வந்த பிறகு பார்த்து பாருங்க, என் முகமாட்டமே இல்லையே, வேறு முகமாட்டம் இருக்கு. அப்ப அந்த முகம் செத்து போச்சா? அதனால கோயில் சுடுகாடுன்னு உடம்ப சொன்னாங்க. கொள்புலி தோல் நல்ல ஆடை. புலி இறந்த பிறகு அதன் தோல் நல்ல உடையாக ஆகிவிடுகிறது எம்பெருமானுக்கு. அந்த புலியின் குணம் என்ன? குரோதம். என்ன? கோபத்தை விட குரோதம் கொடுமையானது, உட்பகை மாதிரி உள்ளேயே இருந்து கொல்லும். பசி எடுத்தா புலி எதை வேணுமானாலும் அடிக்கும். அதே நேரத்துல மனிதனுக்கு கொஞ்சம் உட்பகை வந்துச்சுன்னா எப்படிப்பானே தெரியாது. அந்த குரோதம் என்கின்ற குணத்தை தூய்மையாக்கி சிவபெருமான தோள் மீது அமர்ந்திருக்க, அந்த தோளை அணிந்திருக்கிறார் அல்லது ஆசனமாக பயன்படுத்துகிறார். நான் என்ற அகம்பாவம், நான் யார் தெரியுமான்னு உருமுவாங்க தெரியுமா சில ஆட்கள். அந்த உருமும் அந்த குரோதமாகிய புலியை கொன்றுவிட்டால் நம் உடல் வந்து அவருக்கு ஏற்ற ஆடையாக மாறிவிடும். இப்படி இறைவனை பற்றி நிறைய மறைபொருள்கள் இருக்கின்றன. என்ன, மாப்பிள்ளையாக ஊர்வலம் வரும் சுந்தரரை அந்த கிழவர் என்ன பண்றாரு? ஏய் நில்லு, நீ என் அடிமை, என்ன அனுமதி இல்லாம நீ எப்படா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறார். உடனே இவர் வந்து நீ என்ன பித்தனா அப்படிங்கிறார். என்ன? உடனே சிவபெருமான் என்பதை அறிந்து, ஐயா உங்களை பித்தன்னு திட்டிட்டேன், உங்களை எப்படி சாமி பாடுவேன்னு கேட்கும் பொழுது அவருக்கு ஒரு அடியெடுத்து கொடுக்கிறார் பெருமான். பித்தா பிறை சூடின்னு பாடு. அப்படி அவர் பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா என்று பாடுகிறார். இதில் வேடிக்கை என்றால் பித்தன் பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான், காலில் போட்டு மிதித்த பொருளை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவான்.
இல்லையா? அப்படித்தானே நடந்தது. அதுபோல இந்த தட்ச யாகத்துல கலந்து கொண்ட தேவர்களை எல்லாம் இறைவன் தண்டிக்கிறார். வீரபத்திரரை விட்டு சந்திரனை தன் காலில் வச்சு தேய்க்கிறார். பிறகு அதை எடுத்து தலையில தூக்கி வச்சுக்கிறார். இந்த ஆளே உதைப்பாரு, தேய்ப்பாரு, தூக்கி தலையில வச்சுப்பார். இந்த செய்கை பைத்தியகாரத்தனமானது. என்னுடைய அவிர்வாகம் கொடுக்காத அந்த தட்சனுடைய வேள்வியில் கலந்து கொண்டாயான்னு போட்டு சந்திரனை போட்டு ஒரு மிதி மிதிக்கிறாரு. அப்புறம் தூக்கி தலையில வச்சுக்கிறார். இது பைத்தியகாரத்தனம் இல்லையா? அதனால நாம் எந்த பிழைகள் செய்தாலும் நாலு சாத்து சாத்திட்டு அருள் செய்வார். சும்மாலாம் அருள் செய்ய மாட்டார் அவரு. தன் சகலையை போட்டு என்ன பண்ணார்? சகலதான சந்திரன் தாட்சியாயனுடைய தங்கைகளை மணந்தவன் தானே, அவனையே மிதிச்சுட்டு தலையில தூக்கி வச்சுட்டு நம்மளை மட்டும் விடுவாரா என்ன? ஆக இவருக்கு பித்தன் என்று ஒரு பெயர் உண்டு. இப்படி இறைவனுடைய ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு அற்புதமான செயல்கள் இருக்கின்றன. என்ன, ஆத்தி சூடி என்று பெருமானுக்கு ஒரு பெயர் உண்டு. இந்த ஆத்தி பூரிக்கிறது இல்லையா, அது சந்திரகலை, சந்திரனுடைய மூன்றாம் பிறை போல இருக்கும். இன்னொரு மலர் கொன்றைப்பூ. இதற்கு 6 தளங்கள் இருக்கும். பஞ்சாட்சர மந்திரத்துடன் பிரணவத்தை சேர்த்தால் அது 6 அட்சரமாக மாறிடும். ஆக கொன்றை மலர்களின் 6 தளங்களுக்கும் ஓம் நம சிவாய என்ற வார்த்தை பொருந்தும். அதனால் பெருமான் இதை அணிந்திருக்கிறார். என்ன, மின்னா செஞ்சடை மேல்மொழிர் கொன்றை அணிந்தவனே. ஆக திருமுறையில் நமக்கு எவ்வளவு செய்திகள் கிடைக்கின்றன. ஆகவே என் அன்பின் உறவுகளே, நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்படிப்பட்ட இறைவன், இவருடைய தனித்தன்மை என்ன? திருவிளையாடல் புராணத்திலே நாம் பார்த்தோம். என்ன பார்த்தோம் என்றால் பெருமானுடைய கருணையை பார்த்தோம். கரிக்குருவிக்கும் கேவலம் கேளலாய் பிறந்த பன்றிக்கும் எவ்வளோ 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 63 63 64 சொல்லுங்க பார்ப்போம். 64 நாயன்மார்கள் 63, திருவிளையாடல் 64. அப்படித்தானே? முடிஞ்ச நாளைக்கு பதில் சொல்லுங்க யாராவது. நாளையிலேருந்து என்ன பண்றோம்னா, நம் பெருமானுடைய தனிப்பெரும் சிறப்புகளை நமக்கு தருவதற்கு ஒரு புராணம் உண்டு. நிறைய 15 புராணங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றிலும் பெரும்பாலும் பெருமானின் பெருமையே பேசப்படுகிறது. நாம் ஒரு பொருளை, இது இந்த இறை சம்பந்தமான பொருள்களை நாம் மேற்போக்காக பார்த்தால் அது போர் அடிச்சிரும். என்னடா சும்மா ஐயா சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு. அதனால நம்ம என்ன செய்வோம்னா, இந்த சிவபெருமான் இருக்கிறார் அல்லவா, இவர் ரொம்ப அற்புதமான செயல்கள் செய்யக்கூடியவர்.
என்ன, அதனால அதுபோல நம்முடைய நாரதற்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. மனக்கலக்கம் அடைந்து இறைவிடம் அருளாசி பெற்று ஞானம் பெற்ற சனத்குமாரரை அணுகி, நாமெல்லாம் தேடுகிறோமே அமைதி, இந்த அமைதியை நாங்கள் வாழ்க்கையில் நான் அடைவதற்கு வழி என்ன என்று கேட்கிறார். அதற்கு சனத்குமாரர் என்ன சொல்கிறார், இருளின் எல்லையை, அதாவது இருள் கடந்த நிலையை சுட்டி காட்டி, அந்த எல்லைதான் என்ன, இறைவன் இருக்கும் இடம். அந்த இறைவனை நீர் அடைந்தால் உனக்கு மன அமைதி கிடைக்கும் என்று பேசுகிறார். என்ன, இந்த ஒளிவடிவான திருமேனிக்கு ஸ்கந்தர்னு பேர். கந்தர்ல ஸ்கந்தர். ஸ்கந்தர் என்பதற்கு ஒளி பொருந்தியவர் என்று பெயர். என்ன, ஸ்கந்தம் என்றால் தோள் என்று பொருள் கொண்டு வலிமை மிக்க தோள்களை உடையவருக்கு கந்தப்பெருமான் என்று பெயர். ஆக இந்த பெயரை இறைவனுக்கு தனிப்பெயர். இது வந்து பிறகு என்னாவது 5 முகங்களோடு 6வது முகமும் சேர்ந்து அறுமுகச் சிவனாக முருகப்பெருமானாக அவதரித்ததாக வரலாறு. சரி, இந்த வரலாறு நமக்கு என்னங்கய்யா, முருகப்பெருமானை பற்றி நமக்கு என்ன போகுது அப்படின்னா, நம் பெருமானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த கந்தபுராணத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த கந்தபுராணம் ஆரம்பமே பெருமானை வைத்துதான் தொடங்குகிறது. அந்த அற்புதமான சிவபெருமானுடைய அருளை உணர வேண்டுமானால், அவருடைய 28 திருமேனிகளுக்கும் தக்க விளக்கம் தெரிய வேண்டுமானால் கந்தபுராணத்தை சற்று நோக்க வேண்டும். திருவருள் கூட்டுவித்தால் நாளை முதற்கொண்டு சைவ நன்னெறியிலே, இதுவும் சைவ நன்னெறி தான். ஏனெனில் சும்மா சப்ஜெக்டே பேசி பேசி அன்பர்கள் சிலர் சொன்னாங்க, என்னங்க சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்றீங்க, சொக்கருக்கு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அதனால சொக்கர் நாளையிலேருந்து கதை சொல்லான்னு இருக்கார். கேட்போமா? பகுதி 44 கதை கேட்போம். நமச்சிவாய வாழ்க. என்ன கதையா? சிவபெருமான் பற்றிய கதை தான். குழந்தைகளுக்கும் பயிற்றுவிக்க எளிதாக இருக்கும் அல்லவா? சைவத்தை புதிதாக இந்த செய்திகளை தெரிந்து நான் புதிய 1ஆம் கிளாஸ் பிள்ளைங்க 6 புதுசாக முதல்ல தெரிஞ்சுக்கிறவங்க.
ஆக நீங்கள்லாம் அந்த பதிவை கேட்கிற எல்லோரும் அப்படியே ஒரு 5 வயசு குழந்தைகளாக மாறி கேட்டு அருள் பெற மனதளவில், ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு தெரிந்து கொள்வாரும் தண்ணி வேறு எதுவுமே இருக்காது. அப்படி ஒரு முழு நிலைப்பாட்டோடு இந்த கதைகளை கேட்டால் இறையருள் பெறலாம் என்று கூறி பதிவை நிறைவு செய்கிறோம். சைவ நன்னெறி கற்போம் பகுதி 43 இது. இந்த சைவ நன்னெறியின் சம்பந்தமான கேள்வி பதில் சந்தேகங்கள் இருக்குமாயின் அன்பர்கள் நான் என்னுடைய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நேரடியாக கேட்கலாம். ஏனெனில் நான் எங்கு வருவேன் எங்கு போவேன் என்பதுதான் சாமியுடைய திருவருள். சந்திப்போமா? நாளை முதற்கொண்டு சைவ நன்னெறி கடந்து சைவத்தின் நாயகனை தெரிந்து கொள்வோம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.